இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கின்ற வகையில கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் 1,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த வரிசையில தான் இன்றைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு சுமார் 3000 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்புகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு குழு உறுப்பினர்களுக்கு ஐடி கார்ட்ஸ் தர இருக்கின்றாங்க. கடந்த 4 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 1,05,000 கோடி அளவிற்கு வங்கி கடன் இணைப்புகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு வழங்கி இருக்கின்றது. நீங்க உங்களுடைய பொருளாதாரத்திற்காக குடும்பத்துல இருக்கவங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடாதுன்னு தான் மகளிர் சுய குழுக்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வங்கி கடன் இணைப்பை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெறும் கடன் தொகையாக பார்க்கவில்லை. குழுக்கள், சகோதரிகள் உங்கள் உழைப்பின் மீது வைத்துள்ள நம்பிக்கை தொகையாகத்தான் முதலமைச்சர் அவர்கள் இதை பார்க்கின்றார்கள்.